பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ரத்த கட்டையிற்கு குட்டி சாத்தானுக்கும் சண்டை. இதை பார்த்து நம்ம அப்படியே நினச்சிருவோம், ஐயோ இன்னைக்கு பெரிய கண்டென்ட் இருக்கு, பயங்கரமாக கத்துறாங்க சௌந்தர்யா ராவும் ராணவும் கத்துறாங்களே, என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு நம்ம ஓடோடி வருவோமா. ரெண்டுமே காலாவதியான கரப்பாம்பூச்சின்றது நமக்கு தெரிஞ்சது தான். இதில் நம்ம என்ன பெருசாக ஷாக் ஆகிறதுக்கு இவங்க இந்த ப்ரோமோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பட் ரெண்டு பேருமோட இன்டென்ஷனும் என்ன அப்படின்னா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கணும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அது நேரத்துலேருந்தே ரெண்டு பேரும் துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ அன்ஷிதா ஏதோ மலையில போய் நான் ஒர்க் பண்ண போறேன், கொடையை பிடிச்சிக்கிட்டே ஒர்க் பண்ண போறேன் அப்படின்றாங்க. பட் இங்கே நம்ம சௌந்தர்யா சொல்றாங்க வேண்டாம் அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் அன்ஷிதா செய்யறேன் அப்படின்னு சொன்னதுனால கொடையை பிடிச்சி இழுத்து வேண்டாம் நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஏதோ கத்துறாங்க. உடனே நம்ம ராணுவ அப்படியே பொங்கிட்டு வரும், எப்படி நீ அப்படி பண்ணலாம், அவங்க கையை பிடிச்சி இழுத்தியா, கையை பிடிச்சி இழுக்கலாமா நீ அப்படின்ற மாதிரி கத்துறாரு. இவங்க உடனே டே நான் கொடையை தாண்டா பிடிச்சேன், நான் கொடையை தாண்டா பிடிச்ச பைத்தியக்கார நாயன்ற மாதிரி இவங்க கத்துறாங்க. ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா இப்போ நேத்தே ராணுவுக்கு வந்துட்டு சௌந்தர்யா அன்னைக்கு முதல் நாள் சொன்னாங்க இல்லையா, நீ ரெஸ்ட் ரூம் போகக்கூடாது, அந்த தலையில ஹெல்மெட் மாட்டலைன்னா ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா. அன்னைக்கே வந்துட்டு ராணுவ அதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு. அது டைல்யூட் ஆயிடுச்சு. முத்துக்குமரன் மேனேஜராக இருக்கும்போது அதை டைல்யூட் பண்ணிட்டார். அண்ட் நேத்து மறுபடியும் போய் அன்ஷிதா கிட்ட ராணுவ கேட்குறாரு, அவங்க என்கிட்ட இன்னும் சாரி சொல்லவே இல்லை, அதை வச்சு பேசுவோமா அப்படின்னு கேட்டாரு. அப்போ அன்ஷிதா கேட்டாங்க, உனக்கு என்ன வேணும், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இல்ல இல்ல அவங்க என்கிட்ட வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு. ஸோ இவருக்கு என்ன அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணி தெரியணும். அது ராணுவே பச்சையா ஒத்துக்கிறாரு, அவர் பண்றதே நமக்கு தெரியுது. ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணுவோம், அந்த கண்டென்ட்ல நம்ம தெரியணும், ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணணும், ஒரு டாஸ்க்கை சுவாரஸ்யமாக்குங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை பண்ணி நம்ம அதுல தெரியணும் அப்படின்றது மட்டும்தான் ராணுவ சௌந்தர்யா ரெண்டு பேரோட இன்டென்ஷனாகவும் இருக்கு. இப்போ முத்துக்குமரன் ஆகட்டும் ஜாக்லின் ஆகட்டும் இவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் வித்தியாசம் என்ன அப்படின்னா அவங்க இந்த டாஸ்க்குள்ள போய் ஒரு வித்தியாசத்தை காட்டுவாங்க. ஆனா இந்த ரெண்டு பைத்தியங்களும் டாஸ்க்கை கெடுக்கிற மாதிரி சண்டை போட்டு நம்ம தெரியணும்னு நினைப்பாங்க. அது நேத்துல இருந்தே ராணுவ மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. அவங்க நம்மகிட்ட சாரி சொல்ல, அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுவோமா அப்படின்றக்காக அன்ஷிதாட்ட சாரி கேட்க சொல்லுங்க அப்படின்னு. இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா மாத்தி மாத்தி பேசுறோம், சாரி கேட்கணுமாடா அப்படின்னு அன்ஷிதா கேட்டு இல்ல வேண்டாம் விடுங்க அப்படின்னாரு. பட் இன்னைக்கு லட்டு மாதிரி ஒரு கண்டென்ட் கிடைக்குது, கையை பிடிச்சி இழுத்துட்டா, ஒரு கோ ஒர்க்கரை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டா சண்டைக்கு வந்துட்டான்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம். இது ஒரு பேய் மாதிரி கத்துது இல்லையா அந்த சௌந்தர்யா, இதுக்கும் கண்டென்ட் வேணும். இவங்க நேத்தே சௌந்தர்யா என்ன ஆசைப்பட்டாங்கன்னா நான் ஒர்க்கர் சைட்ல போக போறேன் அப்படின்னாங்க. முதல் தடவை சொல்லும் போதும் அனுப்பல, ரெண்டாவது தடவையும் இவங்களை அனுப்பலன்னு போதே அவங்களுக்கு காண்டு. ஏன்னா இவங்களுக்கு இங்க பேச முடியாது, மேனேஜர் சைட்ல ஸ்ட்ராங்கா பாயிண்ட் பேசுற ஆட்கள் இருக்காங்க. அது மஞ்சரி ஆகட்டும், முத்துக்குமரன் ஆகட்டும், ஜாக்லின், இப்படி பலரும் வந்து ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. இவங்களை மீறி நம்ம பேசினாலும் வெளியே பெருசா தெரியாது. ஸோ நம்ம எப்போதும் போல லூசு மாதிரி கதறுவோம் அப்படின்றதுக்காக தான் நேற்று முத்துக்குமரன் கிட்ட வாண்டடா வம்பிழுத்து உங்களை மாதிரிலாம் எனக்கு யோசிக்க தெரியாது, நீ எல்லாம் ரூல் புக்கே நீ தான் போடுவியா, உனக்கெல்லாம் உன்னோட ஆட்டு மந்த மாதிரிலாம் என்னால் வர முடியாது, நீ சொல்றது எதையும் நான் கேட்க முடியாது அப்படின்னு முத்துக்குமரன் கிட்ட சண்டை போட்டதாகட்டும், இல்லை வேணும்னே இவங்க ஒரு மேனேஜரா இருக்கும்போது அங்கே போய் பெடல் பண்ற ஒர்க்கர்ஸ் கூட பெடல் பண்றது, ஒர்க்கர்ஸ் கூட டான்ஸ் பண்றது, இதெல்லாம் எதுக்கு கிரியேட் பண்றாங்க அப்படின்னா நேத்துல இருந்தே சௌந்தர்யா அதை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகணும். நீ ஒரு மேனேஜர், முதல் நாள் நீ ஸ்ட்ரிக்டா இருந்த, ரெண்டாவது நாள் நீ அதே ஒர்க்கர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுற அப்படின் போது உன் இன்டென்ஷன் என்ன? ஏதோ ஒன்று பண்ணணும், கிறுக்குத்தனமா நான் ஒன்று பண்ணணும், அப்போ அதை பார்த்து மேனேஜர்ஸ் வந்து தான் கூட சண்டை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ அதுக்கு தான் முத்துக்குமரன் என்ன நீங்க உங்களுக்கு வேணா பால் டப்பி கொடுக்கட்டுமா, ஒன்றும் தெரியாதா, சின்ன குழந்தையா நீங்க அப்படின்ற மாதிரி கேட்டது. பால் டப்பி கொடுக்குறானா, என்ன வார்த்தை இது அப்படின்னு பிரச்சனை பண்ண நினைச்சாங்க. பட் இது பைத்தியம் கதறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கண்டுக்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டார் இல்லையா. அண்ட் இன்னைக்கும் அது ஒரு ட்ராக்காக யூஸ் பண்றாங்க. ஓகே இன்னைக்கும் நம்ம சண்டை போடுவோம் அப்படின்றதுனால தான் தேவையில்லாம போயிட்டு அன்ஷிதா கூட பிரச்சனை பண்றாங்க. அன்ஷிதா கூட பிரச்சனை பண்ணா பிரச்சனை பெருசாகும்ன்றது அவங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு காலையில தான் ஒரு டிஸ்கஷன் இப்போ போயிட்டு இருக்குது. லைக் நம்மளோட மஞ்சரி சொல்லிட்டு இருக்காங்க, தொழிலாளர் வர்க்கம் முதலாளி வர்க்கம் அப்படின்னு ஒரு வர்க்கத்தை குறிக்கிறாங்க. இந்த டாஸ்க்கை நமக்கு அப்படி கொடுத்துருக்காங்கனாலே நம்ம கிட்ட இருந்து அவங்க ஏதோ எதிர்பார்க்குறாங்க. ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அப்பர் கிளாஸ்ன்றவன் எப்படி ட்ரீட் பண்ணுவான், அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இது எல்லாத்தையுமே நம்ம காட்டணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எடுத்ததுமே நம்ம வந்து தொழிலாளர்கள் கூட இறங்கி போயிட்டோம்னா சொசைட்டியில் என்ன நடக்குதுன்றதை நம்ம காட்ட முடியாத மாதிரி போயிடும். ஸோ முதல்ல நம்ம கொஞ்சம் ஆதிக்கமாக இருந்து அப்புறம் ஒரு டிஃப்ரென்சேஷன் காட்டினா தான் ஏதோ சொசைட்டிக்கு நம்ம மெசேஜ் கன்வே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அண்ட் மோரோவர் இப்போ காலையிலே ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க, சைக்கிள் பெடல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி, அது பாத்ரூம்க்கோ கிச்சனுக்கோ தண்ணி வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. பட் இப்போ அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ பெடல் பண்ணணும், அதே மாதிரி நீங்கள் பெடல் பண்ணணும். ஆனால் தண்ணி முதல்ல ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு இல்லையா பாத்ரூம் கிச்சன் எல்லாம், இனிமேல் அப்படி வராது. தண்ணியை பக்கெட்டில் கொண்டு போய் பிடிச்சிட்டு போய் இப்போ இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் கொண்டு போய் மேனேஜர்ஸ்க்கு கொடுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா இன்னொருத்தர் அந்த ஒர்க்கரில் போய் ஒருத்தர் பெடல் பண்ணுவார், இன்னொருத்தர் தண்ணியை எடுத்துட்டு பக்கெட்லேருந்து எடுத்துட்டு போய் அவங்களுக்கு பாத்ரூம் வரைக்கும் கொடுக்கணும் தண்ணி. இப்போ அவங்க வெசல் வாஷிங்க்கும் அதே மாதிரி தான், இங்கேருந்து ஒரு ஒர்க்கர் பெடல் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு ஒர்க்கர் தண்ணி எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ பிக் பாஸே இவனுங்க விட்டால் இந்த டாஸ்க்கை மொக்க பண்ணிடுவானுங்க, இன்னைக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் இன்னைக்கு ஃபயராக ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கார். ஆனால் பாவம் ஒர்க்கர் சைட்லேருந்து யோசிச்சு பார்த்தா ஆல்ரெடி அந்த பெடல் பண்ணுறதே கஷ்டம்தான். இனி எல்லாத்தையும் பக்கெட்லேயும் பிடிச்சி போய் பிடிச்சி போய் ஒவ்வொருத்தருக்கும் பாத்ரூம்க்கு கொடுக்கறதும் வெசல் வாஷிங் கொடுக்கறதும் கஷ்டம்தான். ஸோ பிக் பாஸ் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ நேற்று வரைக்கும் அந்த டாஸ்க் எப்படி இருந்துச்சு, ஒருத்தர் பெடல் பண்ணுவான், ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரும். அப்போ கூட இவன் பெடல் பண்ணுறான், தண்ணி எடுக்கிறான், பெடல் பண்ணுறான், குளிக்கிறான், பெடல் பண்ணுறான், வெசல் வாஷ் பண்ணுறான். ஸோ இது அப்படியே போயிட்டு இருக்கு. இவனுங்க இந்த டாஸ்க்கை எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண மாட்டாங்கன்றதுக்காக தான் பிக் பாஸ் இன்னைக்கு இப்படி கொடுத்துருக்காரு. ஒருத்தன் உள்ள உச்சா போகணும் அப்படின்னா இங்கே வெளியே இருந்து ஒரு ஒர்க்கர் தண்ணி எடுத்துட்டு போய் அவனுக்கு பாத்ரூம் வரைக்கும் கொடுக்கணும். எத்தனை நேரம் அப்படி பண்ணும்போது உள்ள அத்தனை பேருக்கும் எடுத்துட்டு போகும்போது எவ்வளோ எரிச்சல் ஆகும். ஸோ உனக்குள்ள ஒரு எரிச்சல் வரணும், கிளர்ச்சி வரணும், அதில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்போது அந்த ஒரு ஒர்க்கரோட ஃபீல் வெளியே வரணும். நான் என்ன அடிமையா, நான் ஒர்க்கர் தானே, நான் என்ன அடிமை மாதிரி நீ பாத்ரூம் போகிறதுக்கு நான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும்னா நீ என்னை என்ன பண்ணுற அப்படின்னு அவங்க பொங்கணும். ஸோ அந்த பொங்கலை தான் இங்கே பிக் பாஸ் எதிர்பார்க்காரு. ஸோ அவங்களுக்குள்ள இருந்தால் நம்ம எல்லாருமே சமம் தானே, என்னை மட்டும் ஏன் நீ இப்படி ட்ரீட் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒர்க்கர்ஸ் வெளியே வந்து இந்த சொசைட்டிக்கு ஒரு பெரிய கருத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரு. ஆனால் இவங்க எப்போதும் போல மொக்க பண்ணிடுவாங்களா இல்லை என்ன சுவாரஸ்யங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.